jawahirullah.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நம்முடைய தமிழக மீனவர்கள், குறிப்பாக ராமேஸ்வரம் மீனவர்கள் தொடர்ச்சியாக இலங்கை கடற்படையினரால் தாக்குதலுக்கு இலக்காவது தொடர்கதையாக நடைபெற்று வருகிறது. அதிலும் குறிப்பாக நம்முடைய இந்திய அரசின் சார்பாக அதிகாரிகளோ அமைச்சர்களோ இலங்கைக்கு சென்று விட்டு திரும்பக்கூடிய வேளையில் மீண்டும் அந்த தாக்குதல் நடைபெறுகின்றது. இதை ஒரு தேசிய பிரச்சனையாக மத்திய அரசு கருதவில்லை என்ற ஒரு நிலைதான் இருக்கின்றது.
உறுப்பினர் கணேஷ்குமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கடந்த 2/4/2011 அன்று ராமேஸ்வரம் மீனவர்கள் நடுக்கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த பொழுது அங்கே வந்த இலங்கை கடற்படையினர் அவர்களை விரட்டி அடித்தது என்றால் வலையை பிடுங்கிக் கொண்டு, அது மட்டுமல்லாமல் கொடூரமான முறையில் கற்களை கொண்டு எறிந்து அதில் 2 மீனவர்கள் காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற பிறகு இப்பொழுதுதான் வீடு திரும்பியிருக்கிறார்கள்.
முடியாது.
இது மட்டுமல்ல, இது போன்ற பல சம்பவங்கள் குறிப்பாக நாகை மாவட்ட மீனவர்களும் இது போன்ற துன்பங்களை அனுபவித்துக் கொண்டு வருகிறார்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, கடந்த 3/4/2012 அன்று ராமேஸ்வரம் பகுதியிலிருந்து கடலில் மீன்பிடிக்கச் சென்ற தமிழக மீனவர்கள் மீது இலங்கை கடற்படையினர் கற்களை வீசி தாக்கி விரட்டி அடித்துள்ளதாக ஊடகங்களில் செய்தி வெளியானது. இதனைத் தொடர்ந்து மேற்கொண்ட விசாரணையில் கடந்த 2/4/2012 அன்று ராமேஸ்வரம் பகுதியிலிருந்து 504 மீன்பிடி விசைப்படகுகள் கடலில் மீன்பிடிக்கச் சென்றுள்ளன என்றும், மீன்பிடிப்பினை முடித்துக்கொண்டு 3/4/2012 அன்று 504 மீன்பிடி விசைப்படகுகளும் பத்திரமாக கரை திரும்பியுள்ளன. தவிரவும் ஊடகங்களில் வெளியான செய்தி தொடர்பாக கடலுக்கு மீன்பிடிக்கச் சென்று திரும்பிய மீனவர்களிடம் விசாரணை மேற்கொண்ட போது மேற்குறித்த இலங்கை கடற்படையினால் கல்வீச்சு சம்பவம் ஏதும் நடைபெறவில்லை என்றும் தெரிவித்துள்ளனர்.
அடுத்த விஷயம்
மேலும் ராமேஸ்வரம் பகுதி கியூ பிரெஞ்ச் காவல்துறையினர் மற்றும் பிற பாதுகாப்பு துறையினரும் மேற்கொண்ட கல்வீச்சு சம்பவம் ஏதும் நடைபெறவில்லை என அவர்கள் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. எனவே மேற்கண்ட சம்பவம் நடைபெற்றதாக ஊடகங்களில் வெளிவந்த தகவல் உண்மைக்கு முரணாக உள்ளது என்பது விசாரணை மூலம் தெரிய வருகிறது. இருப்பினும் இந்நிகழ்வு குறித்து தகவல்கள் மத்திய அரசின் கவனத்திற்கு மாண்புமிகு புரட்சித் தலைவர் அம்மா அவர்களால் கொண்டு செல்லப்பட்டுள்ளது. ராமேஸ்வரம் மீனவர்கள் தங்களது மீன்பிடி தொழிலை தொடர்ந்து செய்து கொண்டு வருகின்றார்கள். மேலும் தமிழக மீனவர்கள் மீது இலங்கை கடற்படை மற்றும் இலங்கை மீனவர்களால் மேற்கொள்ளப்படும் துன்புறுத்தல் நிகழ்வுகள் நடைபெறுவதை தடுத்து நிறுத்திட உரிய நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு மாண்புமிகு இந்திய பிரதமரை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அம்மா அவர்கள் பதவியேற்று 10 மாதங்களில் 6 முறை வலியுறுத்தப்பட்டுள்ளது என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவராக மாண்புமிகு உறுப்பினர்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ரொம்ப நாளாக அவரை ஒரு மணிக்கு விட்டுறேன்னு சொல்லுங்க. உங்களை ஒரு மணிக்கு விட்டுறேன். ஒரு மணிக்கு விட்டுறேன்.